மலச்சிக்கல் சம்பந்தமாக முக்கியமான ஒரு பேச்சு ஒன்று பேசுவோம். என்னண்டா, இப்போ ஒரு கணிப்பு, ஒரு கணக்கொண்டு பார்த்தோன்னா, நம்ம சாய்ந்தமருது ஹாஸ்பிட்டலில் இந்த மலச்சிக்கல் குடிக்கிற பானி இருக்குதானே, லக்டிலோஸ் பானி. இப்போ இன்றைக்கு வரையில 450 பாட்டில் முடிஞ்சிருக்கு இந்த வருஷம். இப்போ சராசரியாக பார்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு 500 பாட்டில், 550 பாட்டில் அந்த டொய்லெட் லேசாக போகிறதுக்கு குடிக்கிற பானி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் பாவிப்படுது. அதில் கோஸ்ட் வந்து 2 லட்சம் ரூபா. சரிதானே? அப்போ டொய்லெட் போகிறதுக்கு கஷ்டத்துக்கு நாம 2 லட்சம் ரூபா காசை செலவழிக்கும் அந்த மலச்சிக்கலுக்கு குடிக்கிற பானிக்கு. சரிதானே? அது நம்ம ஹாஸ்பிட்டல் மட்டும், சின்ன ஹாஸ்பிட்டல், டிவிஷன் ஹாஸ்பிட்டல். இப்போ இதை கணக்கு பார்த்தோம்னா ஏழு பேஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கு கல்முனை ரீஜனில். ஏழு பேஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கு. பேஸ் ஹாஸ்பிட்டலில் இதில் ஒரு அஞ்சு ஆறு மடங்கு போகும். அப்போ ஒவ்வொரு பேஸ் ஹாஸ்பிட்டலும் 1 மில்லியனுக்கு மேலே டொய்லெட் போகிறதுக்கு மருந்து குடிக்கிறதுக்கு பாவிக்கப்படுது, அரசாங்கத்தில் செலவு. அப்போ இப்போ மலச்சிக்கல் வந்து ஏன் வருது, அதை பார்த்தோம்னு சொன்னா, மலச்சிக்கலால் வர மற்ற பிரச்சனையெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா, நாம் அது நார்மலாக நம்மளோட இயற்கையாகவே மலத்தை லேசாக போக்காட்டுறதுக்கு வழி இருக்கு. அதை விட்டு போட்டு நாம இந்த மருந்து குடிச்சு தான் போக்காட்டுற பிரச்சனைக்கு வந்துருக்கு. இந்த மஞ்சள் குளிசை போடுற மூணு மூணு, இல்லாட்டி இந்த பானி குடிக்கிறது. சரிதானே? ரைட். அப்போ அதில் வந்து பாருங்க, இந்த மலச்சிக்கல் வந்து மலம் இறுகிறது தானே, மலம் சாஃப்ட் இல்லாமல் ஹார்ட் ஆகுறது. ஹார்ட் ஆகுறதுல ஒன்று வந்து நீர் குறைய, தண்ணி இப்ப நீர் அளவு குறைய. இப்போ நம்மட பிரதேசம் வந்து உஷ்ண ஏரியா தானே, வடகிழக்கு ஏரியா வந்து ஹீட்டான ஏரியா. அப்போ நீர் வந்து நம்மளோட தோலால் வெளியாகிற வீதம் கூட. அதால யூரின் வந்து கடும் டார்க் மஞ்சளாக போகிறது, யூரின் மணம் வாரது எல்லாமே என்னண்டா தண்ணி குறைஞ்சா. இப்போ மழை காலங்களில் வந்து வாசம் இருக்காது யூரின், சும்மா கிளியர் வெள்ளையா போகும். அப்போ நாங்கள் வந்து ஒன்று நீர் இழப்பு கூட, நம்மளோட பிரதேசங்களில் நீர் இழப்பு கூட. அப்போ நீரை வந்து நாம் உள்ளெடுக்கிற வீதம் குறைய. சரியானே? மெயினாக வந்து ஃபேன், ஏசி பாவனையும் கூட, அதுவும் உடம்ப ட்ரை ஆகும். அப்போ நாம எப்படியும் சராசரியாக 2.5 லிட்டர், 3 லிட்டர் தண்ணி வந்து நாங்கள் கட்டாயம் குடிக்கணும். அது நாம யாரும் வந்து குடிக்கிறதில்ல, குடிக்கிற மிச்சம் குறைய. அது ஒன்று. மற்றது வந்து மலத்தை சாஃப்ட் ஆக்குறதுல வந்து நார்ச்சத்து, தும்பு, நார், சக்கை உள்ள உணவுகள் வந்து இருந்தால் தான் மலம் சாஃப்ட் ஆகும். நாம டிரெக்டா எடுக்கிற உணவெல்லாம் வந்து அப்படியே கலோரிக்குற உணவு தான் இருக்கு. நாம கலோரிண்டா அவ்வளவு உறிஞ்சப்படுற சாப்பாடு. சரியானே? இப்போ உருளைக்கிழங்கு அப்படியே உறிஞ்சப்படும், என்ன மரவள்ளி கிழங்கு அப்படியே உறிஞ்சப்படும். இப்போ நாறு, தும்பு, சக்கையெல்லாம் நாம என்ன செய்யறோம்? சமைக்கிற டைம்ல அவ்வளவு வீசுறோம் கந்த பார்த்து. என்ன பயத்தங்காய், அவரைக்காய், போஞ்சி, கந்தப்பாகுல அந்த சைட்ல இருக்கிற அவ்வளவு நாறு தும்பையும் வெளியாக்குற. அப்ப இங்க சாஃப்ட் ஆக்குறதுக்கு ஒண்ணுமில்லை உணவுல. அதே மாதிரி ஒரேஞ்ச் சாப்பிடக்குள்ள அதுல உள்ளுக்கு இருக்கிற வெள்ளை தொலி எல்லாத்தையும் முறிச்சு அந்த சொலையை மட்டும் தனியாக எடுத்து சாப்பிடுற. அப்ப அதையும் நாம வீசுறோம். கடலை சாப்பிடக்கூட கடலை தொலி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி போட்டு சாப்பிடுறோம். கச்சாங்கொட்டை சாப்பிடக்குள்ள அதுக்குள்ள இருக்கிற அந்த மெல்லிய தோல் அதையும் கழட்டி போட்டு சாப்பிடுறோம். எல்லா நார்ச்சத்தையும் நாம் என்ன செய்யறோம்டா, ரிமூவ் பண்ணி போட்டு சாப்பிடுறோம்.
அப்ப மலம் வந்து சாஃப்ட் ஆகுது இல்லை, சரியானே? அப்ப நாங்க வந்து அதால தான் மலம் இறுகுது. இப்ப மலம் இறுகிறதால நடக்குன்னு சொல்லிச்சுன்னா, மலச்சிக்கல் வந்தா டெய்லி பாஸ் பண்ணாம 2-3 நாள் வந்து கழிவுகள் வந்து உங்களோட குடல்ல உள்ளுக்கும் தங்கிட்டு இருக்கு. சரியா? தங்கிட்டு இருக்கிறதால உங்களுக்கு வயிற்றுல கேஸ் ஃபில் ஆகுது. டெய்லி பாஸ் ஆனா உங்களுக்கு கேஸ் வந்து வயிற்றுல நிறையாது. கேஸ் வேற, கேஸ்ட்ரிக் வேற. கேஸ்ட்ரிக்ங்கிறது அசிட், கேஸுங்கிறது வயிற்றுல காத்து. நம்மளோட குடல்ல வந்து காற்றை உருவாக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் இருக்கு. அது சமிபாட்டுக்கு பாவிக்கப்படுற பாக்டீரியா தான் அது. அப்ப அது வந்து உருவாக்குற காத்து வெளியே போகாது. சரியா? உணவுகள் வந்து உருவாகுற கேஸ் அதெல்லாம் வந்து வெளியே போகாதுன்னா மலம் இடையில இடையில பிளாக் ஆகுறதால அப்ப அது வயிறு ஊதல். வயிறு ஊதுனா ஒரே தட்டி தட்டி பார்க்கறதும், கொஞ்சம் சாப்பிட்டா வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கிறது, இந்த பிரச்சனை தான் கூட. சரியா? டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும், தூங்குற மடிகிறதெல்லாம் கஷ்டம். அப்ப நாங்க அது ஒரு பிரச்சனை. மற்றது வந்து மலச்சிக்கலால நீங்க டாய்லெட் போயிட்டு கூட நேரம் வாஷ்ரூம்ல வந்து ஸ்ட்ரெயின் பண்ணணும், முக்கணும். அதால வந்து மூலம் கீழே இறங்குறது, அதாவது பைல்ஸ் வருத்தம், இரத்த குழாய்கள் இழுபட்டு இழுபட்டு வெடிச்சா ரத்தம் போகும். சரியான சாஃப்டா போனா உங்களுக்கு மலவாய் ஓரத்தில் இருக்கிற ரத்த குழாய் வெடிக்காது, உடையாது. அப்போ உங்களுக்கு பைல்ஸ் வருத்தம் வார வீதம் குறையும், மலம் லேசா போனா. இப்போ மலச்சிக்கலால வந்து கூட பேர் வந்து இந்த பைல்ஸ் வருத்தத்தால கடும் அவதிப்படுறாங்க. பிளட் போனது போற எரியிற அந்த ஓரங்கள் வந்து கிழியிற, மலவாயில் ஓரம் வந்து செய்யும் வெடிக்கும். வெடிச்சு கிழிஞ்சா அதுல மலம் படுற டைம்ல 10 எரியும். சரியானே? அப்ப அது தாங்க இல்லாத வருத்தம். டாய்லெட் ஒரு போர் இல்லை, இந்த வலியால ஆட்டோமேட்டிக்கலா ஸ்டாப் ஆயிரும். அது வந்து நரம்பு தொகுதி வந்து அந்த மலவாய்க்கிட்ட நரம்பு தொகுதி ஒட்டவா கண்ட்ரோல் ஆகுற சிஸ்டம் அது. அது என்ன செய்யும்னா பெயின் வந்தா வலி ஏற்பட்டு டக்குன்னு அது க்ளோஸ் ஆயிடும். க்ளோஸ் ஆனா மலம் போகாது. அது போகாதால இன்னும் பிளாக் ஆகும், திருப்பி இன்னும் ட்ரை ஆகும், இறுக்கமாகும், காயும். அப்ப அது இன்னும் திருப்பி திருப்பி உங்களுக்கு வேதனையை கொடுக்கும். அப்ப அது வந்து ஆப்ரேஷனும் வந்து பெரிய ஒரு கஷ்டமான ஆப்ரேஷன். ஆப்ரேஷன் பண்ணினா ஒரு 3 மாதத்துக்கு 6 மாதத்துக்கு உப்பு தண்ணியில உட்காரணும், கடல்ல குளிக்கணும், அந்த காயம் மாறுது, அவருக்கு மருந்து கட்டி இயலாது, என்ன டெய்லி டாய்லெட் போகணும். அப்ப லூஸ் ஆகுற பானியெல்லாம் தருவாங்க ஆப்ரேஷனுக்கு பிறகு. அப்ப அதனால நாங்க மலத்தை சாஃப்ட் ஆக்குற உணவுகளை எங்களோட உணவுல சேர்த்துக்கொள்ளணும். அதுல பிரதானமான அன்றைக்கு செல்ல வாரது இந்த தேங்காய் பூ. தேங்காய் பூ நான் அடிக்கடி காய்ச்சிட்டீங்க தேங்காய் பூவை பத்தி. ஆக மலத்தை சாஃப்ட் ஆக்குற லேசான டெய்லி கிடைக்கக்கூடிய, காசு கொடுத்து வாங்க தேவையில்லை, ஆரோக்கியமானது, நஞ்சு கெமிக்கல் ஒன்றும் இல்லாத சாமான் தான் இந்த தேங்காய் பூ. நம்ம இந்த குடிக்கிற பானிங்கிறது அது ஒரு கெமிக்கல், லெக்டுலோஸுங்கிறது ஒரு பானி, அது கெமிக்கல் ரசாயன பதார்த்தம். அப்ப அது இல்லாம நம்மளோட உணவுல டெய்லி தேங்காய் பூ சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு உணவை கறியை சமைக்கிறது இல்லமான்றது நாம யோசிக்கணும். அந்த தேங்காய் பூவை வந்து நாம அந்நேரத்துல வந்து தேங்காவை அரைச்சி தான் கறிக்குள்ள போட்டேன், அந்த பூவை கூட வீசல. அந்த தேங்காய் பூவை அம்மியில வச்சு அரைச்சி அதை கறியில அப்படியே தான் நான் சமைச்சேன். அப்ப தேங்காய் பூ வந்து மலத்தை சாஃப்ட் ஆக்குற சாமான். இப்ப நாம தேங்காய் பூ என்ன செய்யறோம், புளிஞ்சு போட்டு கோழிக்கு வீசுறோம் அல்லது வெளியே காகத்துக்கு வீசப்படுது. அப்ப நாம ஏன் டெய்லி எல்லாரும் வீட்டையும் டெய்லி தேங்காய் பூ வந்து உண்டாக்கப்படுது தானே, தேங்காய் பாவிக்கும் தானே டெய்லி. அப்ப டெய்லி கிடைக்கிற சாப்பாடு உண்டாது, டெய்லி கிடைக்கிற மலத்தை லேசா போக்காத சாமான். ஆகவே தயவு செய்து அந்த தேங்காய் பூவை கொண்டு டெய்லி ஒரு நம்மளோட வீட்டுல ஏதாவது ஒன்று சமைங்க. அந்த தேங்காய் பூவால சம்பல் ஒன்று வைங்க கட்டாயம், அல்லது சுண்டல் ஒன்றை போடுங்க. சரியானே? இப்ப பால் கறி ஆக்குறதை விட சுண்டுறது நல்லம். இப்ப பொன்னாங்கண்ணி பால் கறி சொதி வச்சா அந்த தேங்காய் பூ வீச வேண்டி வரும். தேங்காய் பூ போட்டு சுண்டி விட்டா அது அவ்வளவு சாப்பிடுபாடும். அப்ப சாப்பிடுபட்டா அந்த மலச்சிக்கல் வராது. சரியானே? அப்ப லேசான ஒரு சாமான் தான் இது. அப்ப அதனால உங்களோட அன்றாட உணவு இல்லாத தேங்காய் பூவை சேர்க்கிற ஒரு கறியை ஒவ்வொரு நாளும் சேர்த்தீங்கன்னா அந்த மலச்சிக்கலால வர பிரச்சனைகளை நாங்க லேசா வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இல்லைன்னு சொல்லிச்சுன்னா நான் சொல்ற செலவெல்லாம் ஆறுகிட்ட இருந்து எடுபட போகுது. திருப்பி நம்மட காசு தான், நம்மகிட்ட இருந்து ஒரு சாமான விலை கூடும், அவ்வளவுதான். நம்மளுக்கு மருந்து போத்த போத்துல தருவாங்க, தந்து தந்து கூட தேவை இருக்குன்னு சொன்னா இன்னமும் அடுத்த நம்ம எஸ்டிமேட் போடக்குள்ள போன முறை எஸ்டிமேட் படி காணா அந்த பானின்னு சொல்லிச்சுன்னா நாங்க என்ன செய்வோம், இந்த முறை கொஞ்சம் கூட தாங்கன்னு கேட்போம். அப்ப கூட தந்து போட்டு அந்த செலவுக்குரிய காசு எல்லாம் நம்மட பொருட்கள் இதெல்லாம் போகுது. சரியா? அன்றாட செலவு. அப்ப அதனால நாம நம்மளான இயலுமானது நம்ம வந்து நம்மளோட உணவுல இதை சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த நார் கீரை வந்து அந்த தண்டெல்லாம் வந்து நம்ம சமைக்கணும். கீரை தண்டெல்லாம் வந்து அதுல எல்லாம் நார்ச்சத்து கூட. அப்ப டெய்லி உணவுகள்ல அதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஏதாவது ஒரு நார்ச்சத்துள்ள உணவை உங்களோட உணவுல கட்டாயம் சேர்க்கணும். சேர்த்து இந்த மலச்சிக்கல் வந்து உங்களுக்கு ஒரு நோயாளி தான் ஒரு ஆளுக்கு வந்தா, இப்ப நாங்க ஒவ்வொரு நாளும் இந்த மலச்சிக்கலால அவதிப்படுறார்கள் எத்தனை பேரை பார்க்கணும். அதனாலதான் நான் அந்த டாபிக்கை வந்து கட்டாயமா சொன்னேன்னு சொல்லிச்சுன்னா இது ஒரு முக்கிய பிரச்சனை. அதால அந்த கணக்கையும் நான் எடுத்தேன். இன்றைக்கு எவ்வளவு இதுவரையில இந்த பானி செலவாயிருக்கு, அதுல கோஸ்ட் எவ்வளவுன்னு பார்த்து தான் இந்த கால்குலேட் பண்ண. கிட்டத்தட்ட 400 ரூபா ஒரு பாட்டில், 385 ரூபா வருது. அப்ப சராசரி 400 ரூபா 500 பாட்டில்டா 2 லட்சம் ரூபா நம்ம சும்மா அநியாயமா செலவழிக்கும். இதுக்கு விட்டமினுக்கு செலவழிச்சாலும் பரவாயில்லை, இது சும்மா வெளியாக்குறதுக்கு செலவழிக்கிற காசு. சரியானே? ஆகவே எங்களோட உணவுல நார்ச்சத்தை கட்டாயம் சேர்த்துக்கொள்ளுங்க. கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.